Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு நாட்களாக நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். சென்னையை மையப்படுத்திய அனாலிசிஸ் தான். வட சென்னை மற்றும் தென் சென்னை தொகுதிகளை பத்தி பார்த்துட்டோம். அடுத்த மிச்சம் இருக்கிற தொகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்வியஸ்லி அது மத்திய சென்னை தான். மத்திய சென்னை அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் பிளாங்கா ஞாபகம் வர ஒரு பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா dayanidhi maran அவர்கள் தான். ஏன்னா மத்திய சென்னையில கண்டினியூஸா dmk ல ஒரு சீட் கொடுக்குறாங்க அப்படின்னா dayanidhi maran அவர்களுக்கு தான். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல அவர் தோல்வி அடைந்தது கூட பல பேருக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, dayanidhi maran எப்படி தோத்துட்டாரு அப்படின்ட்டு. அண்ட் குறிப்பாக திமுக காங்கிரஸ் கூட்டணி இருந்தபோது மத்தியில ஒரு ஸ்ட்ராங்கான போர்ட்போலியோ வச்சிருந்தவர் தான் dayanidhi maran. ஸோ அவர் நிற்கும் போது ஆப்வியஸா இது வந்து ஒரு கேண்டிடேச்சர் தொகுதி, ஸ்டார் கேண்டிடேட்டான தொகுதி அப்படின்ற பேர் வந்து இது பெற்றிருந்தது. பட் இங்க ஆப்போசிட்ல யார் யார் இருக்கா அப்படின்றது மிக முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கு. திமுக தரப்பில் dayanidhi maran அவர்கள் வழக்கம் போல நின்று விட்டார். அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, எப்பவுமே எப்பவுமே கட்சிக்கு ஒர்க் பண்ண மாட்டாரு, ஆனா தேர்தல் அப்படின்னு வந்துட்டா மட்டும் கரெக்டா சீட் வாங்குறதுக்காக வந்துருவாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மீது இன்னும் அழுத்தமாகவே இருக்கிறது. போதாக்குறைக்கு இந்த சமீப காலத்துல அவருடைய பேச்சுக்கள் சர்ச்சைக்குரியதாக இருந்திருக்குது. இவரை எதிர்த்து அதிமுக சார்பா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கூட்டணி கட்சிக்கு இதை ஒதுக்கி இருக்காங்க, தேமுதிகக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க பார்த்தசாரதி அவர்களுக்கு. அண்ட் பாஜக இங்கேயும் நேரடியாக களமிறங்குகிறது vinoj p selvam. துறைமுகம் தொகுதியில வந்து ஆஹ் இன்றைய அமைச்சர் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களுக்கு எதிராக கடுமையான டஃப் ஃபைட் கொடுத்த vinoj p selvam அவர்கள் இந்த முறை பாராளுமன்ற தொகுதியில் dayanidhi maranக்கு எவ்வளவு பெரிய டஃப் கொடுப்பாரு அப்படின்றதுதான் இந்த அனாலிசிஸ். நேயர்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி dayanidhi maran அவர்களுக்கு எதிராக கட்சியிலேயே ஒரு எதிர்ப்பு அலை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கரெக்டா தேர்தல் நேரத்துல மட்டும் சீட்டு வாங்க வந்துடுறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு கட்சியினரை ஒழுங்காக வேலை செய்ய வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. ஆனாலும் உதயசூரியன் அப்படின்ற ஒரு சின்னத்துக்காக மக்கள் வாக்களிக்கிற வரைக்கும் தனக்கு எந்த விதமான டேஞ்சரும் கிடையாது அப்படின்ற ஒரு நம்பிக்கை dayanidhi maran அவர்களுக்கு இருக்குது. பட் அதிமுக தரப்புல இருந்து இங்க டஃப் காம்படிஷன் வருமா அப்படின்றது கள நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் கிடையாதுன்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. தேமுதிகக்கு அது அந்த தொகுதியை கொடுத்திருக்கிறதால அந்த ஓட் கன்வர்ஷன் அப்படின்றது இருக்குமான்னு நம்மளுக்கு சொல்ல முடியல. விஜயகாந்த் அவர்கள் இறந்த அனுதாப அலை இருந்தாலும் அது ஓட்டாக மாறுமா அப்படின்ட்டு நிச்சயமாக தெரியவில்லை. இதுக்கு முன்னாடி ரெண்டு தொகுதியிலையும் நம்ம வந்து பார்த்திருக்கோம், திமுகவும் சாரி அதிமுகவும் பாஜகவும் பிரிந்ததால் எந்த பக்கம் ஓட்டு அதிகமா பிரியும்ட்டு நம்மளால கணிக்க முடியலன்னு பார்ப்போம். பட் இந்த மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மியூச்சுவலாக வாக்களித்துக் கொண்டிருந்தவர்கள் பெரும்பாலும் பாஜகவை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. சோ இந்த இடத்துல vinoj p selvam அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எட்ஜ் கிடைக்குது. பட் அகைன் dayanidhi maran அவர்களை வீழ்த்தும் அளவிற்கு அது சக்தி இருக்குதா அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆஸ் யூஷுவல் dayanidhi maran அவர்கள் மீது ஒரு எதிர்ப்பாலை இருந்தாலும், தொகுதிக்கு பெரிய அளவில் அவர் செய்யல அப்படின்னு இருந்தாலும், உதயசூரியன் அப்படின்ற ஒரு சின்னம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதால dayanidhi maran அவர்களுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது அப்படின்னு தான் பாக்குறோம். பட் இந்த இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடம் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. சோ அதிமுக கூட்டணியில் இருக்கும் ஒரு கட்சியை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக இரண்டாவது இடத்தை சிமெண்ட் பண்ணுச்சுன்னா அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய புஷாக இருக்கும். சோ மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் dayanidhi maran அவர்களுக்கு ஒரு எட்ஜ் இருந்தாலும் பாஜக இரண்டாவது இடம் வரும் அப்படின்றதுதான் நம்மளுடைய சர்வே முடிவுகள் வந்து தெரிவிக்கிறது. நாளை இன்னொரு தொகுதியை பற்றிய ஒரு சர்வேயோட ஒரு இன்ட்ரோவோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.